அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு, ஜோதிட அன்பர்களுக்கு உங்கள் குடும்ப ஜோதிடர் பி டி காளிராஜ் வணக்கம். இதுவரையில் நாம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். தற்போது கும்ப ராசிக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கும்ப ராசிக்கு குரு பகவான் இரண்டு பதினொன்னுக்கு உடையவன். லாபாதிபதி, வாக்காதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி. இப்படி இந்த குரு வந்து இரண்டு அம்சங்களிலே அவர்களுக்கு வேலை செய்வார். தற்பொழுது இவர் கோச்சாரமாக கும்பத்துக்கு ஐந்தாம் இடத்திலே சென்றிருக்கிறார். பொதுவாக எந்த ஜாதகமானாலும் ஐந்தாம் இடத்திலே குரு வரும் பொழுது அது மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடம். இந்த ஐந்தாம் இடத்து குருவும் அதுபோல் இவர்களுக்கு நற்பலனைத்தான் தரும். தற்போது ஐந்தாம் இடத்திலே உள்ள குருவானவர் இவர்களுக்கு குருவின் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாவது வீட்டையும், ஏழாம் பார்வையாக பதினொன்னாவது வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ராசியையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இது இவர்களுக்கு ஒரு அற்புதமான பார்வை, குருவின் பார்வை. அப்படியானால் இவர்களின் நேரமும் அற்புதமாகவே இருக்கும் என்பதுதான் அர்த்தம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் கும்பத்திலேயே சனீஸ்வரர் பத்து மாதம் வரை இருக்க இருக்கிறார். இப்போது ராகுவும் அங்கே வந்து சேர்ந்திருக்கிறார். இது ராசி. இந்த ராசிக்குள்ளே ராகுவும் சனியும் இருக்க அவர்களை குரு பார்க்கிறார். இந்த ராசிக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான். அப்படியானால் ராசிநாதன் தன் வீட்டிலே மூலத்திரிகோண பலத்திலே ஆட்சி பலத்திலே அமர்ந்திருக்கிறார். அவரோடு இப்பொழுது ராகுவும் ஜன்ம ராகுவாக வந்து சேர்ந்திருக்கிறார். பொதுவாக ஜென்மச்சனி ஜென்ம ராகு என்பது கொஞ்சம் கடுமையான பலனை கொடுக்கக்கூடியது. ஜென்ம லக்கணம் அப்படின்னா ஜென்ம ராசி அப்படின்னாலும் இந்த கோச்சார பலன்ல ஜென்மச்சனின்னு சொல்றதும் ஜென்ம ராகுன்னு சொல்றதும் ராசியை வச்சுதான் நாம கணக்கிடுறோம். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஜென்ம ராகு ஜென்மச்சனி. ஆனால் சனி தன்னுடைய வீட்டில் ஆட்சி மூலத்திரிகோணம். ஆக சனி சுபச்சனியாகவே அங்கே இருக்கிறார். இருந்தாலும் ராகுவும் இப்பொழுது அங்கே வந்திருக்கிறார்.
கடுமையான பலனை கொடுக்க வேண்டிய நேரம். ஆனால் குருவின் பார்வையால் இவர்கள் தப்பிக்கிறார்கள். குருவின் பார்வை இருப்பதனால் இந்த சன்ம சனியும் சரி, சன்ம ராகுவும் சரி, தீங்கு செய்வதற்கு பதிலாக நன்மை செய்ய இருக்கிறது. தீங்கு செய்வதற்கு பதிலாக நன்மை இருக்கிறது. அப்படியானால் இந்த குருபலம் இவர்களுக்கு நன்மையான பலனையே கொடுக்கும். ஆன்மீக விஷயத்திலே நாட்டம் வரும். இவர்களுக்கு தந்தையாரின் உடல்நிலை கொஞ்சம் சரியாக இல்லை என்றால் இனிமேல் சரியாக வரும். வைத்தியம் பார்த்தால் தந்தையினுடைய உடல்நிலை நல்ல முறையிலே தேறி வரும். அதுபோல புகழ், செல்வம், செல்வாக்கு, யோக பலம் இதெல்லாம் இவர்கள் எதிர்பார்த்தபடி ஐம்பது சதவீதம் நல்ல முறையிலே நடக்கும். ஏன் ஐம்பது சதவீதம் என்று சொல்லுகிறேன் என்றால், ஜாதக பலன் எப்போதுமே நூறு சதவீதம் வரை பலித்ததாக தெரியவில்லை. ஏனென்றால் நம்மிடம் இருக்கும் இந்த ஜோதிட சாஸ்திர என்பது ஓலை வடிவிலே, ஓலைச்சுவடி வடிவிலே கிடைத்தது. அது முப்பது சதவீதம் இல்லாமல் இருப்பதாக சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அப்படியானால் பலனும் முப்பது சதவீதம் குறைவாகவே நடந்தேறும். அதன் அடிப்படையிலேதான் எந்த ஒரு ஜாதகருக்கும் நூற்றுக்கு நூறு பலன் நடப்பது மிக மிக அரிதாக இருக்கிறது. அப்படி நூற்றுக்கு நூறு பலன் நடக்க வேண்டும் என்றால் கோச்சாரத்திலேயும் கிரகங்கள் நல்ல முறையிலே நின்று அவர்களின் திசா புத்தி காலத்திலேயும் திசை புத்தி நடத்தும் கிரகங்களும் நல்ல முறையிலே ஆதி காலத்திலே அவர்களின் ஜாதகத்திலே இருந்து இப்போது நல்ல புத்தி நல்ல திசை நடக்கும் போதுதான் இவர்களுக்கு நூறு சதவீதம். அந்த நூறு சதவீதம் என்பதே முழுமையான எழுபது சதவீத பலன்தான் நடக்கும். அப்படியானால் இவர்களுக்கு ஐம்பது சதவீத பலன் என்பதை நான் இதன் இதை வைத்துத்தான் உறுதிப்படுத்துகிறேன். இப்பொழுது ஒன்பதாவது வீடு என்பது புகழை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். தந்தையார் உடல் நிலையிலே பாதிப்பு இருந்தால் அது விலகும், நல்ல முறையிலே தந்தையாருடைய உடல்நலம் தேறி வரும். அதே நேரத்தில் பதினொன்னாவது வீடு பதினொன்னாவது வீடு பார்வை என்பது அது குருவின் வீடு. குரு தன் வீட்டை பார்க்கிறார். தன் வீட்டை பார்க்கும் குரு தன் சாதகருக்கு, அதாவது தன்னுடைய யோக காலத்திலே லாபத்தை அவர் கொடுப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அப்படி லாபத்தை கொடுக்க இருக்கிறார் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. ஜன்ம ராகு என்றால் மிக மிக கஷ்டமான பலனை கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த ராகு எந்த பலனை கொடுப்பார் என்றால் இந்த ராசி அதிபதியாகிய இந்த சாதகர் மிக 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 தெளிவாக விழிப்புணர்வோடு தன்னுடைய புத்தியை கூர்மையாக வைத்திருப்பார். அப்படியானால் ராகுவால் இவருக்கு கெடுபலன் இல்லையா? ஆம், இல்லை. ஒரு வருட காலத்திற்கு ராகுவால் கெடுபலன் இல்லை. அதற்கு பின்னால் ஆறு மாத காலம் ராகு அங்கே தனிராட்சியம் நடத்துவார். அந்த நேரத்திலே இந்த ஜாதகர்கள் உடல்நிலையிலேயே கவனம் செலுத்த தேவைப்படும். சரி, இப்பொழுது நாம் குரு பெயர்ச்சியை தான் பார்க்கிறோம். ராகு பெயர்ச்சி ஒரு வருடத்திற்கு பின்னால் ஆறு மாதம். அந்த ஆறு மாத பலன் ராகு அசுப பலனை கொடுக்கிறார். ஆனால் ஒரு வருட காலம் குருவின் பார்வை சுப பலனை கொடுக்கிறார். இப்பொழுது ஒரு வருட காலத்திற்கு இந்த ராகுவால் இந்த சாதகருக்கு பிரச்சனை இல்லை, சனீஸ்வரனாலும் பிரச்சனை இல்லை. மேலும் சனீஸ்வரன் என்பது ராசி அதிபதி. எப்போதும் சனி அமர்ந்த வீட்டை காட்டிலும் பார்க்கும் வீட்டைத்தான் பாழ் பண்ணும். அப்படியானால் இந்த சனி தன்னுடைய வீட்டிலே சுபமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் சனி பார்க்கும் வீடும் பாழாகாது. எனவே சாதகர் நிம்மதியான வாழ்க்கையை இந்த ஒரு வருடம் நல்ல சௌக்கியத்தோடு வாழ இருக்கிறார். பதினொன்னாம் வீட்டு பார்வையினால் தொழில் மூலமாகட்டும் மற்ற வகையிலாகட்டும் லாப பலன்கள் இவர்களுக்கு உறுதியாகும். மூத்த சகோதரரால் இந்த சாதகருக்கு ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி மூத்த சகோதரர்களால் லாபம் கிடைக்கக்கூடிய சாதகம். அதே நேரத்திலே லாபம் என்பது பல்வேறு விதமான லாபம். குழந்தைகள் மூலமாகவும் லாபம், கல்வியின் மூலமாகவும் லாபம், தொழிலின் மூலமாகவும் லாபம். ஏனென்றால் இந்த ராசிக்கு தொழிலின் அதிபதியாக வருவது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் தற்போது ஆறாவது இடத்திலே நீசபலத்திலே இருந்தாலும் கூட இன்னும் இரண்டு ஒரு நாளிலே அந்த செவ்வாய் பகவான் மாறி சென்று விடுவார். மேலும் செவ்வாய் என்பவர் ஒன்னரை மாதத்திற்கு ஒரு முறை இந்த ராசிகளை மாற்றிக்கொண்டே செல்லுவார். இந்த ராசிக்கு செவ்வாய் மூணு பத்துக்கு உடையவன், அதாவது முயற்சிக்கு உடையவன், தொழில் வளர்ச்சிக்கு உடையவன், வெற்றிக்கு உரியவன், தைரியத்திற்கு உரியவன், அதே நேரத்திலே உத்தியோகத்திற்கும் உரியவன், வியாபார விருத்திக்கும் உரியவன். அப்படியானால் இவர்களின் ஜாதகத்திலே செவ்வாய் கிரகம் நல்ல முறையிலே அமைந்திருந்தால் இந்த நேரம் என்பது அந்த தொழிலிலும் சரி, தைரியத்திலும் சரி, இளைய சகோதரத்தின் மூலமும் சரி, மூத்த சகோதரத்தின் மூலமாகவும் சரி மிக நன்மையான பலன்களை கொடுக்க கொடுக்கும் கொடுக்க இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, பதினொன்னாவது வீட்டு பலன் பத்தாவது வீட்டு பலன் இப்படி இருக்க, ராசியினுடைய பலன் அந்த ராசியிலேதான் குரு பார்வை ஒன்பதாவது விசேஷ பார்வை முழுமையாக விழுகிறது.
இந்த இடத்திலே சனி ராகு ஜன்மச்சனியாக சன்ம ராகுவாக இருந்து சாதகருக்கு பல்வேறு மன உளைச்சல்களை, நோவுகளை, கஷ்டங்களை, எதிரிகளாலும் கஷ்டங்களை, எதிரிகளால் பயம் பயத்தை செய்ய வேண்டிய நேரம். ஆனால் ஒரு வருட காலத்திற்கு எந்த பாதிப்பையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தாது. அதனால் சாதகர்கள் இன்னும் ஓராண்டு காலம் நிம்மதியாக பெருமூச்சு விடலாம் என்பதையே இந்த சாஸ்திரம் எடுத்து காட்டுகிறது. உடல் ஆரோக்கியம் சீராகும், மன ஆரோக்கியம் சீராகும், புத்தி மிக சார்பாக கூர்மையாக வேலை செய்யும். எடுத்த காரியங்களிலே ஜாதகர் உறுதியாக இருப்பார். தான் என்ன நினைத்தாரோ அதை செய்வதற்கு தயாராகி விடுவார். இந்த நேரத்திலே அவர் செய்வது சரியாகவும் இருக்கும். எனவே கும்பராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் இன்னும் ஓராண்டுக்கு என்பதை இன்று உங்களுக்கு தெரிவிப்பதிலே நான் மிக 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 மகிழ்ச்சி அடைகிறேன். ஜாதகத்தை பொதுவாக ஜாதகம் என்பதை மேலோட்டமாக, அதாவது பெயர்ச்சி காரணமாக ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி பார்ப்பதை, குரு பெயர்ச்சி இப்படி பார்ப்பதை காட்டிலும் ஒவ்வொரு பெயர்ச்சியின் பொழுதும் அவரவர்களுடைய சுய சாதகத்தை அவரவர்களுடைய குடும்ப ஜோதிடர்களிடம் பார்த்து தற்போதைய திசாபுத்தி நிலைமையையும் அறிந்து, அதே நேரத்திலே பெயர்ச்சியான கிரகத்தினுடைய நிலைமையையும் அறிந்து, அவரவர்களுடைய நட்சத்திரத்திற்கான பலன்களையும் அறிந்து தெரிந்து வைத்துக் கொண்டீர்களேயானால், தற்போது குரு பெயர்ச்சி என்பது ஒரு வருடம். இந்த ஒரு வருட காலத்தையும் நீங்கள் நிம்மதியாக கழிக்கலாம். இந்த ஒரு வருட காலத்திலே எப்போது உங்களுக்கு நன்மை நடக்கும், எப்போது உங்களுக்கு நன்மை நடக்காது, அல்லது இந்த குருவானவர் ஐந்தில் இருப்பதற்கு பதில் ஆறில் நின்றாலோ அல்லது பத்தில் நின்றாலோ அப்போது என்ன பலன்களை நடக்கும் என்பதை ஒவ்வொரு சாதகரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்களிடம் காட்ட வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு எந்த ஜோதிடர் பிடித்த ஜோதிடரோ அவர்களிடம் காட்டி உங்களின் தற்போதைய திசாபுத்தி பலன் என்ன நடப்பில் இருக்கிறது, அதே நேரத்திலே பெயர்ச்சியான கிரகங்கள் என்ன நிலையில இருக்கிறது என்பதையும் ஒத்து பார்த்து தெரிந்து அவர் சொல்லுவார். உங்களின் நேரப்படி, உங்களின் ராசிப்படி, உங்களின் நட்சத்திரப்படி, உங்களின் நட்சத்திர லக்னப்படி உங்களின் பலன் எப்படி இருக்கிறது என்பதை துல்லிதமாக நீங்கள் அப்போது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஜோதிடம் பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தை, உங்களின் நிலைமையை, உங்களின் நல்ல நேரங்களை கெட்ட நேரங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் ஜோதிடரிடம் பல கேள்விகளை கேட்கலாம். ஆனால் அதையெல்லாம் சில பேர்கள் விடுத்துவிட்டு எனது தங்கைக்கு எப்படி இருக்கும், தம்பிக்கு எப்படி இருக்கும், எனது தாய்க்கு எப்படி இருக்கும், தந்தைக்கு எப்படி இருக்கும், எனது சுற்றம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் கேட்டு நேரத்தை வீணடிக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை உங்கள் ஜாதகம் என்பதை அறிந்து கொண்டு உங்களுக்கான கேள்விகளை உங்கள் ஜோதிடத்திலே கேட்டு ஒரு வருடம் என்றால் அந்த ஒரு வருட காலத்திற்கும் எப்போது எப்போது நல்லது தீது நடக்கும் என்பதை தெரிந்து கொண்டு நிம்மதியாக நீங்கள் அதன்படி நடந்து கொள்ளலாம். உங்களுக்கு வேண்டிய வழிபாடுகளையும் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். அந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்கள் ஜாதகத்தில் உங்களை பற்றி கேட்பதிலே நீங்கள் அக்கறை காட்டுங்கள், மற்றவர்களை பற்றி கேட்பதிலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவரவர்களுக்கு பிறப்பின்படி தனித்தனி சாதகம் இருக்கிறது, அது பேசும், அவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுவார்கள். நீங்கள் அக்கறையின் அக்கறையின் மேல் அவர்கள் அவர்களுக்காக கேட்பது என்பது உங்களுடைய நேரத்தை வீணாக்கி இறுதியிலே உங்களுக்காக கேட்பதை மறந்துவிட்டு சென்று விடுவீர்கள். இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மேலும் ஜோதிடம் பார்க்கவும், சாதகம் எழுதி தரவும், நியூமராலஜி படி பெயர் அமைத்துக் கொள்ளவும், பெயர் ராசிப்படி உங்களை உங்களின் ஜாதகத்தை உங்களின் வாழ்க்கை முறையை